வணக்கம். பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் விடுதலை பயணத்தில் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம். இதுவரை நாம் மொத்த நூல்களில் ஆறு புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம். இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும். இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம். வாங்க தொடங்குவோம். பலிபீடம். சித்திம் மரத்தால் ஒரு பலிபீடம் செய். நீளம் ஐந்து முழம், அகலம் ஐந்து முழமாக பலிபீடம் சதுர வடிவமாயிருக்கட்டும். அதன் உயரமோ மூன்று முழம். அதன் நான்கு மூலைகளிலும் கொம்புகள் அமைப்பாய். கொம்புகளும் பலிபீடத்தின் பாகமாகவே விளங்கும். பின் அதை வெண்கலத்தால் மூடு. பின்னர் அதைச் சார்ந்த சாம்பல் சட்டிகள், அள்ளுகருவிகள், பலிக்கிண்ணங்கள், முள்கரண்டிகள், நெருப்புத் தட்டுகள் ஆகிய எல்லா கலன்களையும் வெண்கலத்தில் செய்வாய். அதைச் சுற்றி வலைப்பின்னலான வெண்கல வேலைப்பாடு செய்து அத்தோடு இணைப்பாய். நான்கு மூலைகளிலும் நான்கு வளையங்களைப் பொருத்துவாய். பலிபீடத்தின் பாதிப் பகுதியை எட்டும்படி அதன் விளிம்புக்குக் கீழே வலைப்பின்னலைப் பொருத்து பலிபீடத்தின் தண்டுகளைச் சித்திம் மரத்தால் செய்து அவற்றை வெண்கலத்தால் மூடுவாய். பலிபீடத்தை தூக்கிச் செல்வதற்காக அதன் இரு பக்கங்களிலும் இத்தண்டுகள் வளையங்களில் செலுத்தப்படும். பலகைகளைச் சேர்த்து உள்கூடாக பலிபீடத்தைச் செய்ய வேண்டும். மலை மேல் உனக்கு காண்பிக்கப்பட்டபடி அது செய்யப்படட்டும். திருவுறைவிட முற்றம். திருவுறைவிட முற்றத்தை நீ உருவாக்குவாய். தெற்கு பக்கம் தென் திசை நோக்கி முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டால் செய்த தொங்கு திரைகளை நூறு முழ நீளத்திற்கு போட வேண்டும். அதற்கு இருபது தூண்களும் வெண்கலத்தில் இருபது பாதப் பொருத்துகளும் தூண்களுக்கான வெள்ளிக் கொளுத்துகளும் பூண்களும் தேவை. அவ்வாறே வடபக்கத்தில் நூறு முழ நீளமான தொங்கு திரைகளும் அவற்றுடன் இருபது தூண்களும் இருபது வெண்கலப் பாதப் பொருத்துகளும் தூண்களுக்கான வெள்ளிக் கொளுத்துகளும் பூண்களும் தேவை. மேற்கு பக்கத்தில் முற்றத்தின் அகலப்பகுதி ஐம்பது முழத் தொங்கு திரைகளாலும் அதற்கான பத்து தூண்களாலும் பத்து பாதப் பொருத்துகளாலும் அமையும். கதிரவன் தோன்றும் கீழ்த்திசை நோக்கிய முற்றத்தின் அகலம் ஐம்பது முழம். அதன் ஒரு பகுதி பதினைந்து முழத் தொங்கு திரைகளாலும் மூன்று தூண்களாலும் மூன்று பாதப் பொருத்துகளாலும் அமையும். மறுபகுதி பதினைந்து முழத் தொங்கு திரைகளாலும் மூன்று தூண்களாலும் மூன்று பாதப் பொருத்துகளாலும் அமைக்கப்படும். நடுப்பகுதியில் நீலம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலும் பின்னல் வேலைப்பாட்டுடன் அமைந்த இருபது முழத்தொங்குதிரை முற்றத்தின் நுழைவாயிலாக விளங்கும். அதற்காக நான்கு தூண்களும் நான்கு பாதப் பொருத்துகளும் அமைக்கப்படட்டும். முற்றத்தைச் சுற்றியுள்ள எல்லா தூண்களுமே வெள்ளியால் மூடப்பட்டிருக்கும். அவற்றின் கொளுத்துகள் வெள்ளியாலும் பாதப்பொருத்துகள் வெண்கலத்தாலும் செய்யப்படும். முற்றத்தின் நீளம் நூறு முழம், அகலம் ஐம்பது முழம், உயரம் ஐந்து முழம். திரைகள் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நார்ப்பட்டாலானவை. பாத பொருத்துகள் வெண்கலத்தாலானவை. திருவுறைவிடத் திருப்பணிகளுக்கான அனைத்துப் பொருள்களும் அங்குள்ள கொளுத்துகளும் முற்றத்தில் உள்ள எல்லா கொளுத்துகளும் வெண்கலமாயிருக்கும்.
விளக்கைப் பேணுதல். விளக்குக்காக பிழிந்த தூய்மையான ஒலிவ எண்ணெய் கொண்டு வரப்பட வேண்டுமென்று இஸ்ரயேல் மக்களுக்கு நீ கட்டளையிடுவாய். சந்திப்புக் கூடாரத்தில் உடன்படிக்கை பேழைக்கு முன்னுள்ள தொங்குதிரைக்கு வெளியே அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கட்டும். ஆரோனும் அவன் புதல்வரும் இரவிலும் பகலிலும் அதை கவனித்துக் கொள்ளட்டும். தலைமுறைதோறும் இஸ்ரயேல் மக்களுக்கிடையில் மாறாமல் நிற்கும் சட்டம் இது. நாம் ஆயிரத்து நூற்று எண்பத்து ஒன்பது அதிகாரங்களில் எழுபத்து ஏழு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம். இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம். நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம். நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம். இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம். பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள். நாளை மறக்காமல் வாருங்கள்.